Kannedhirey Thondrinal.
Okay sir, thank you very much. எல்லாம் முடிஞ்சதும் நான் உங்களுக்கு கால் பண்றேன். அண்ணி, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
ஆ, என்ன ருத்ரா, இன்னைக்கு வீட்ல தான் இருப்பேன்னு சொன்ன?
ஆமா அண்ணி, திடீர்னு ஒரு எமர்ஜென்சி, பிசினஸ்ல இதெல்லாம் சகஜம்தான். நான் போயிட்டு வரேன்.
ஆ,
ஒரு நிமிஷம் ருத்ரா. சாரி, போகும்போது கூப்பிடுறேன்னு கோவப்படாத. ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே. ஏன் கேக்குறீங்க?
இல்ல, எப்பவும் ரிலாக்ஸ்டா கிளம்புவ. இன்னைக்கு உன்கிட்ட ஒரு சின்ன பதட்டம் தெரியுதே.
வேகமா கிளம்புறேன்ல, அதனால உங்களுக்கு அப்படி தோணுது.
ம், சிவா ஃபோன் பண்றான் இந்து.
அதுக்குள்ள சிவா அண்ணனுக்கு ஃபோன் பண்ணிட்டான் போல் இருக்கே.
சொல்லு சிவா.
அத்தை கிளம்பிட்டாங்களாப்பா?
இப்பதான் கிளம்புறா. என்ன விஷயம்பா?
அத்தை நான் இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் வர சொல்லியிருக்கேன். அங்கே தான் நான் இப்போ இருக்கேன்.
என்னடா சொல்ற? உன்னை எதுக்கு ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போனாங்க? நீ என்ன இவ்ளோ டென்ஷனா பேசுற?
ஃபோனில் என்னால் எதுவும் சொல்ல முடியாது. அத்தை கிட்ட கேட்டுக்கோங்க, அவங்களுக்கு எல்லாம் தெரியும். அவங்கள சீக்கிரம் அனுப்பி வைங்க. எனக்கு இங்கே இருக்கவே ஒரு மாதிரியா இருக்கு.
சரி சரிப்பா, நான் ருத்ரா கிட்ட பேசுறேன்.
என்னங்க?
என்ன ருத்ரா இதெல்லாம்? சிவா என் ஸ்டேஷனுக்கு போயிருக்கான். அவன் பேசுறத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
நீங்க பயப்படுற அளவுக்கு பெருசா எதுவும் நடக்கல அண்ணே. ஆபீஸ் போற வழியில சிவா சின்னதா ஒரு ஆக்சிடென்ட் பண்ணிருக்கான்.
ஐயோ ஐயோ, என் பிள்ளைக்கு என்னாச்சு ருத்ரா? அவனுக்கு ஏதாவது அடிபட்டுருச்சா? அவ ஏன் ஹாஸ்பிட்டலுக்கு போகாம ஏன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்கான்?
அண்ணி பதட்டப்படாதீங்க, சிவாவுக்கு அடி எதுவும் படல. அவன் தான் ஒரு பையன் மேல மோதிருக்கான். அந்த பையனுக்கும் பெருசா எந்த அடியும் படல. அவன் இதை ஒரு இஷ்யூவாவும் ஆக்கல. பக்கத்துல இருந்த டிராபிக் போலீஸ் தான் சிவா சொல்ல சொல்ல கேட்காம அவனை ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிருக்காரு.
ஓ,
என் பிள்ளைக்கு நேரமே சரியில்லை ருத்ரா. வெளிநாடு போக போறேன்னு பரபரப்பா இருந்தால யாரோ அவன் மேல கண்ணு வச்சிருக்காங்க. அதான் இப்படி எல்லாம் நடந்துட்டு இருக்கு.
உடனே எதுக்கு இப்படி எல்லாம் ஆரம்பிக்கிறீங்க அண்ணி? இது ஒரு சின்ன பிரச்சனை தானே. நான் நேரா இப்ப ஸ்டேஷனுக்கு தான் போறேன். இன்ஸ்பெக்டரை பார்த்து பேசினா போதும், சிவாவை உடனே கூட்டிட்டு வந்துடலாம். நீங்க பயப்படாதீங்க ப்ளீஸ்.
இல்ல இல்ல, நானும் உன் கூட வரேன் ருத்ரா.
எதுக்கு அங்க போய் அழுது ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கா? இது எல்லாத்தையும் ஈஸியா ருத்ரா ஹேண்டில் பண்ணிடுவா. நீ வீட்லயே அமைதியா இரு.
என்னங்க பேசுறீங்க நீங்க? சிவா நான் பெத்த புள்ளைங்க. அவனுக்கு ஒரு கஷ்டம்னு இருக்கிறப்போ என்னால எப்படி இந்த வீட்டுல நிம்மதியா இருக்க முடியும்?
சிவா எனக்கும் புள்ள மாதிரி தானே அண்ணி.
எந்த பிரச்சனையும் இல்லாம நான் அவனை வெளியே கொண்டு வரேன். என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
நம்பிக்கை இருக்கு. ஆனா நீ போயிட்டு திரும்பி வர வரைக்கும் என்னால ஒரு நிமிஷம் கூட நிம்மதியாவே இருக்க முடியாது. அதனால தான் நானும் உன் கூட வரேன்னு சொல்றேன்.
ஸ்டேஷனுக்கெல்லாம் நீங்கெல்லாம் வர வேண்டாம். சிவாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வர வேண்டியது என்னோட பொறுப்பு. நீங்க தைரியமா இருங்க. அண்ணன், அண்ணிய பாத்துக்கோங்க. நான் போயிட்டு வந்துடுறேன்.
நீ கிளம்புமா.
ஏங்க, புள்ள இப்படி ஒரு சிக்கல்ல மாட்டிருக்கானேன்னு நான் பதறிட்டு இருக்கேன். உங்களுக்கு அந்த வேதனை கொஞ்சம் கூட இல்லல்ல? யாருக்கோ என்னமோ நடந்த மாதிரி அழட்டிக்காம இருக்கீங்க.
உன்ன மாதிரி ஐயோ அம்மானு குதிக்கிறதுனால என்ன ஆயிட போகுது இந்து? சிவாக்கு எதுவும் அடிபடல, பிரச்சனையும் சின்னதுதான். எல்லாத்துக்கும் மேல ருத்ரா கிளம்பி போயிருக்கா. பெரிய பெரிய பிரச்சனையே ஈஸியா டீல் பண்றவளுக்கு இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல. அப்புறம் ஏன் நீ கவலைப்படுற?
வாழ்க்கையில எதுக்காகவும் நீங்க கவலைப்படவே மாட்டீங்கல்ல?
அந்த காலம்லாம் முடிஞ்சு போச்சுமா. ருத்ரா இருக்கிற வரைக்கும் எனக்கு கவலையும் இல்ல, பயமும் இல்ல. எல்லாம் அவ பாத்துப்பா.
ச்சே, இவரெல்லாம் என்ன ஜென்மமோ. தங்கச்சிக்கிட்ட கையேந்தி பொழைக்கிறது கேவலம்னு இப்ப வரைக்கும் இவருக்கு புரியவே மாட்டேங்குது.
ஏய் ஏய் ஏய், என்னடி? ஆ, என்ன பகல்லையே குடிச்சிட்டு வந்துட்டேன்னு பாக்குறியா? குடிக்காம என்னடி பண்ணுவேன்? ஆ? கேசவனுக்கும் அவளுக்கும் கல்யாணம் முடிஞ்சிருந்தா இன்னையோட என் தரித்திரம்லாம் ஒழிஞ்சிடும். எந்த கடன் தொல்லையும் இல்லாம நிம்மதியா இருக்கலாமேன்னு நான் கனவு கண்டேன்டி. ஆத்தாலும் பொண்ணு சேர்ந்து என் கனவுல மண் அள்ளி போட்டுட்டீங்கடி பாவிகளா. ஏய், அந்த கழுதைக்கு தான் சின்ன வயசு, அப்பனோட மானம் மரியாதை பத்தி கவலைப்படாம ஓடி போயிட்டா. நான் ஏற்பாடு பண்ண கல்யாணம் மேடை வரைக்கும் வந்து நின்னு போயிட்டா. அது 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 எனக்கு எவ்வளவு பெரிய அசிங்கன்னு உனக்கு தெரியாது? புருஷனுக்கு அவமானம் தெரிஞ்சும் அந்த உருப்படாதவளோட சேர்ந்துகிட்டு என் முதுகுல குத்துன உன்னை நான் ஏண்டி விட்டு வைக்கணும்? இப்பவே உன்னை அறுத்து போட்டா தாண்டி என் ஆத்திரம் தீரும். உன்னை
என்னையா யோசிக்கிற? நீ நினைச்சத செஞ்சு முடி, அதுதான் எனக்கும் நிம்மதி.
ஏய், உன் கதையை அவ்வளோ சீக்கிரம் முடிக்க மாட்டேன். நீ பார்க்க வேண்டியதும் அனுபவிக்க வேண்டியதும் நிறைய இருக்கு. அந்த ஒரு காரணத்துக்காக தான் இன்னும் உன்னை விட்டு வச்சிருக்கேன். என் பொண்ணு தப்பிச்சு போயிட்டா இனிமே அவ வாழ்க்கையில வசந்த காலம்தான்னு சந்தோஷப்பட்டல்ல. என்னை எதிர்த்து போயிட்டு அவளால நல்லபடியா வாழ முடியும்னு நினைக்கிறதே பகல் கனவு தாண்டி. அது எந்த காலத்திலையும் பலிக்கவே பலிக்காது.
பலிக்குமா பலிக்காதாங்கறத முடிவு பண்றதுக்கு நீ ஒண்ணு சாமி இல்லையா?
அவ வாழ்க்கைய பொறுத்த வரைக்கும் நான் தாண்டி சாமி. அவளுக்கு எது நடக்கணும் எது நடக்கக்கூடாதுங்கிற அதிகாரம் என்கிட்ட தான் இருக்கு. காத்தாடி எவ்வளவு உசரத்துல பறந்தாலும் நூலோட கட்டுப்பாட்டுல இருக்கிற வரைக்கும் தாண்டி அதுக்கு உசுறு. நூலை விட்டு அறுந்து போயிடுச்சுன்னா கம்பத்திலேயோ மரத்திலேயோ சிக்கி கிழிஞ்சு போயிடும். என் கட்டுப்பாட்டுல இல்லாம போனா உன் பொண்ணோட வாழ்க்கையும் இப்படி தாண்டி சீரழிஞ்சு போகும்.
சீ,
ஆ?
நீ எல்லாம் ஒரு மனுஷனாயா? பெத்த பொண்ணுக்கு உன் வாயால சாபம் குடுக்கறியே, நீ எல்லாம் நல்லா இருப்பியா?
ஏய், நான் நல்லா தாண்டி இருக்கேன், இனிமேலும் நல்லா தான் இருப்பேன். ஆனா என்னை ஏமாத்திட்டு போன உன் பொண்ணு அவன் நல்லா இருப்பாளா? சந்தோஷமா வாழ்ந்துடுவாளா? என்ன தைரியத்திலடி அவ ஓடி போனா? அவளுக்கு எந்த ஊர்ல யார தெரியும்? அவளுக்காக யார் இருக்கா? ரத்தனம் பொண்ணுங்கிறது தான் அவளுக்கு அடையாளம். அதை தூக்கி எறிஞ்சிட்டு போனா ஒரு பைய ஒரு பைய கூட அவளை மதிக்க மாட்டான். ஒரு வேளை சாப்பாட்டுக்காக தெரு தெருவா அலைஞ்சு அவ பிச்சை தாண்டி எடுக்கணும். அப்படியே எடுத்தாலும் அவ நீட்டுற கையில எவனும் பத்து பைசா கூட போட மாட்டான்டி. சோத்துக்கு காசு இல்லாம தங்கறதுக்கு இடம் இல்லாம அவ என்ன என்னடி பண்ணுவா? அவ அங்க இங்கன்னு அலைஞ்சி வாழறதுக்கு வழியே இல்லாம நாய் படாத பாடுபட்டு கடைசியில அவ என் காலில் தாண்டி வந்து விழுந்தாகணும். என்னை விட்டா அவளுக்கு வேற வழியே கிடையாதுரி.
ஏன் இல்ல? இந்த உலகம் ரொம்ப பெருசியா. இங்க இருக்கிற எல்லாருமே உன்ன மாதிரி ஈவு இறக்கம் இல்லாம மிருகமா இருக்க மாட்டாங்க. என் பொண்ணோட நல்ல மனசுக்கு அவளுக்குன்னு ஒரு நல்ல இடமும் நாலு நல்ல மனுஷங்களும் கண்டிப்பா கிடைப்பாங்க.
ஏய், அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லடி. என்ன மிருகம்னு இந்த வீடு நரகம்னு சொன்னல, வெளியில போனா தாண்டி இதை விட பெரிய நரகம் இருக்குன்றதே புரியும். நான் வெறுமனே உருமுற மிருகம்தான். வேட்டையாடுற மிருகம் வெளியில நிறைய சுத்திக்கிட்டு இருக்கு. அதையெல்லாம் பார்த்து பயந்து போய் அவ இங்கதான் ஓடி வருவா.
அது நிச்சயமா நடக்காதியா. என் பொண்ணு அப்பாவிதான், சாதுதான். ஆனா அவ மனசுல வைராகியமும் தைரியமும் ரொம்ப அதிகம்யா. என்ன சோதனை வந்தாலும் அவ தாக்கு புடிச்சு நிப்பாளே தவிர உன்கிட்ட வரமாட்டா.
அவ வருவா, கண்டிப்பா வருவா பாரு. இன்னைக்கு நின்னு போன கல்யாணம் இன்னொரு நாள் நடக்கும். அந்த கேசவன் தான் அவ கழுத்துல தாலி கட்டுவான். அவனுக்கு பொண்டாட்டியா வாழணுங்கிறது தான் அவளுக்கு தலைவிதி. அதை யாராலும் மாத்த முடியாது. <laughs> நான் சொன்னதுதான் கூடிய சீக்கிரமே நடக்க போகுது. குறுக்க பூந்து ஏதாவது பண்ணணும்னு நினைச்ச ஒரே சொர்க்கா சொருகிட வேண்டி. ஜாக்கிரதை.
சிவா
வாங்க மேடம்.
இங்க எல்லாமே தப்பா நடக்குது அத்தை. இன்ஸ்பெக்டர் சைக்கோ மாதிரி பிஹேவ் பண்றாரு. என்னால இதெல்லாம் டாலரேட்டே பண்ண முடியல.
ஓகே ஓகே ரிலாக்ஸ் சிவா. நான் தான் வந்துட்டேன்ல, இனிமே எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். Don't worry.
என்னால முடியல அத்தை. அந்த ஆள் பண்ண டார்ச்சர்னால அமெரிக்கன் கம்பெனி மீட்டிங்கை என்னால் அட்டன் பண்ணவே முடியல. நான் இவ்வளோ வருஷமா போட்ட எஃபர்ட் எல்லாம் வேர்ஸ்டா போயிடுமோன்னு பயமா இருக்கு.
அது இப்போ விஷயம் இல்லை சிவா. சிச்சுவேஷனை சொல்லி இன்னொரு மீட்டிங் கூட நாம ஆர்கனைஸ் பண்ணலாம். முதல்ல இந்த பிரச்சனையிலேருந்து நீ வெளியே வரணும். இந்த தம்பிக்கு தான் அடிபட்டுச்சா?
ஆமா அத்தை.
பெருசா அடிபடல, சின்ன சிராய்ப்பு தான் சொன்ன. ஆனா காயம் பெருசா இருக்கும் போல் இருக்கே.
இதெல்லாம் அந்த இன்ஸ்பெக்டரோட வேலை அத்தை. மீட்டிங் இருக்கு, சீக்கிரமா விடுங்க சார்னு ஆர்கியூ பண்ண. அந்த கோவத்துல கேஸை பெருசாக்கணுங்கிறதுக்காக இப்படி பண்ணிட்டார்.
உன் பேர் என்னப்பா?
Madam Raghu madam.
Sorry Raghu, ஆக்சிடென்டா இருந்தா கூட இது நடந்திருக்க கூடாது. சிவா செஞ்ச தப்புக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன்.
ஐயோ பரவாயில்ல மேடம், சார் எதையும் வேணும்னு எதுவும் செய்யல. எதிர்பாராத விதமாக தான் இது நடந்துருச்சு. நாங்களே இதை பேசி முடிச்சுக்கிறோன்னு தான் நாங்கள் இன்ஸ்பெக்டர் கிட்ட சொன்னோம். ஆனால் அவர் தான் அனாவசியமாக ரொம்ப பேசி காம்ப்ளிகேட் பண்ணிட்டு இருக்கார் மேடம்.
ம், இந்த தம்பியே நடந்தது புரிஞ்சுக்கிட்டு பிராக்டிக்கலா பேசுறாரு. இதை செட்டில் பண்ணி அனுப்பாம இன்ஸ்பெக்டர் ஏன் இழுத்தடிக்கிறாரு?
அவருக்கு வேற ஏதோ மோட்டிவ் இருக்கத்த. அந்த ஆள் வேணும்னே பிரச்சனை பண்ற மாதிரியே தெரியுது. நீங்க கமிஷனர் மூலமா ஈஸியா முடிச்சிருவீங்கன்னு நினைச்சேன்.
கமிஷனர் ஏதோ மீட்டிங்ல இருக்காரு சிவா, அதான் லைன்ல பிடிக்க முடியல. It's okay, அது பிரச்சனை இல்லை. I will handle it. ஏன் சார் இன்ஸ்பெக்டர் எங்க இருக்காரு?
மேடம்? சார் உள்ள இருக்காரு மேடம்.
நான் கொஞ்சம் பார்க்கணுமே.
வாங்க மேடம். சார், இவங்க தான் Rudra madam, Rudra group of இண்டஸ்ட்ரீஸோட owner.
ம்
Sir, madam பெரிய பிஸ்னஸ் உமன். எம்பியில் ஆரம்பித்து கமிஷனர் வரைக்கும் இவங்களுக்கு பெரிய செல்வாக்கு இருக்குது சார்.
ம்
Okay sir.
உட்காருங்க மேடம். உங்களை பார்த்ததிலே தவிர நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு காலில் ரெக்க கட்டி பறக்கிறவங்க நீங்க. நீங்க எதுக்கு மேடம் இவ்வளோ தூரம் வரணும்?
வந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லைதான். ஒரே ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா போதும், நீங்களே சிவாவை அனுப்பி வச்சிருப்பீங்க. அவனோட பேட் லக் கமிஷனர் மீட்டிங்ல இருந்ததுனால என்னோட ஃபோன் எடுக்கல. சிவாவுக்கு இந்த சுச்சுவேஷன் ரொம்ப புதுசு. அவன் பேனிக் ஆயிடக்கூடாதேன்னு தான் நான் கிளம்பி வந்தேன்.
சிவா சிவான்னு சொல்றீங்களே, அது யார் மேடம்?
எங்க அண்ணன் பையன் ஒரு சாதாரண ஆக்சிடென்ட் கேஸுக்காக அவனை ஸ்டேஷன்ல உட்கார வச்சிருக்கீங்க.
என்ன மேடம் இப்படி பேசிட்டீங்க? உங்க அண்ணன் பையன் கண்ணு முன்னு தெரியாம காரு ஓட்டி ஆக்சிடென்ட் பண்ணிருக்கான். அந்த அப்பாவி பையன் காயத்தை பார்த்தீங்கல்ல? இன்னும் கொஞ்சம் வேகமா போயிருந்தா உயிரே போயிருக்கு மேடம்.
என்ன நடந்துச்சுன்னு மட்டும் பேசுவோம் சார், நடக்காததை பத்தி ஏன் பேசுறீங்க? சிவா தெரியாம ஒரு ஆக்சிடென்ட் பண்ணியிருக்கான். பாதிக்கப்பட்ட பையன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கானா?
இல்லை மேடம்,
அவனே கம்ப்ளைண்ட் கொடுக்கலங்கிறப்ப எதுக்கு அவனை ஸ்டேஷன்ல உட்கார வச்சிருக்கீங்க?
கம்ப்ளைண்ட் கொடுக்கலனாலும் அப்படியே விட்டுற முடியாதுல்ல. கூப்பிட்டு வச்சு என்கொயரி பண்ணி தானே ஆகணும். அந்தஸ்துல, பணத்தில், செல்வாக்கில் நீங்கள் பெரிய ஆளாக இருக்கலாம். ஆனால் சட்டம் எல்லாருக்கும் ஒன்று தான். இருக்கிறவங்களுக்கு ஒன்று, இல்லாதவங்களுக்கு ஒன்றுன்னு அதை மாற்ற முடியாதுல்ல.
நான் மாத்தணும்னு சொல்லவே இல்லையே சார். நானும் சட்டத்தை மதிக்கிறவ தான், நேர்ம தவறாம வாழறவ தான். நான் மட்டும் இல்லை, சிவாவும் அப்படிதான். தெரியாம நடந்தாலும் அவன் மேல தப்பு இருக்கு. அதுக்கு லீகலா என்ன செய்யணுமோ செய்யுங்க, எனக்கு எந்த அப்ஜெக்ஷனும் இல்லை. ஆனா சட்டத்தை பத்தி இவ்வளோ பேசுற நீங்க சட்டப்படி ஏன் நடக்கலன்னு தான் கேட்கறேன். இந்த மாதிரி ஆக்சிடென்ட் கேஸ்ல அடிப்பட்டவங்களை முதல்ல ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கணும். அதை நீங்க செய்யல. கேஸை சீரியஸ் ஆக்கிறதுக்காக நீங்களே அந்த பையனை அடிச்சு காயப்படுத்திருக்கீங்க.
ஐயோ, இது பெரிய அபாண்டம் மேடம். நான் ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர். நான் போய் இந்த மாதிரி விஷயம்லாம் செய்வேனா மேடம்? யாரோ உங்களுக்கு தப்பான தகவல் கொடுத்துருக்காங்க. நீங்க ஸ்டேஷன்ல யார் வேணா கேட்டு பாருங்களேன்.
இது உங்க கண்ட்ரோல்ல இருக்கிற ஸ்டேஷன். இங்க இருக்கிறவங்கெல்லாம் உங்க ஆளுங்க. உங்களுக்கு சாதகமா தான் பேசுவாங்களே தவிர உண்மை எப்படி சொல்லுவாங்க?
சாமி சத்தியமா அந்த பயலை அடிக்கலன்றது தான் உண்மை. நானும் உங்களை மாதிரி தான் நீதி நேர்மை தான் உயிருன்னு நினைக்கிறவன். கற்பனையில் கூட தப்பெல்லாம் பண்ண தெரியாது மேடம். என்ன நம்புங்க மேடம்.
உங்க டியூட்டியை கரெக்டா செய்றீங்களோ இல்லையோ, நல்லாவே நடிக்கிறீங்க sir.
Thanks for your compliment madam.
ஆனா நான் உங்க நடிப்பை பார்க்க வரல. லீகலா எதுவுமே செய்யாம ஏன் அவங்கள சும்மா உட்கார வச்சிருக்கீங்க? எனக்கு இப்ப அதுக்கு பதில் தெரிஞ்சாகணும். இன்ஃபேக்ட் அந்த பையன் காம்ப்ரமைஸ் பண்ணிக்க ரெடியா இருக்கான். அதுக்கும் நீங்க அலோவ் பண்ண மாட்டேங்கிறீங்க. உங்க மோட்டிவ் தான் என்ன? எதை மனசுல வச்சுட்டு இதெல்லாம் பண்றீங்க?
ஐயோ, என்ன மேடம் நீங்க இப்படிலாம் கேட்குறீங்க? ஏன் மேடம், எனக்கு உங்களுக்கு என்ன விரோதமா இல்லை பூர்வ ஜென்மத்து பகையா?
அப்படி ஏதாவது இருக்கான்னு தான் நானும் கேட்கறேன். உங்க மனசுல ஏதாவது இருந்தா ஓப்பனா சொல்லுங்க, பேசி தீர்த்துக்கலாம். அதை விட்டுட்டு காரணம் இல்லாம இப்படி உட்கார வச்சிருக்கிறது நியாயமா படல சார்.
மேடம், உங்க பிஸ்னஸ்ல எதை எப்ப செய்யணும்னு நீங்க ஒரு பிளான் வச்சிருப்பீங்கல்ல, அதே மாதிரி எங்களுக்கு ஒரு பிளான் இருக்கு மேடம். இன்னைக்கு இந்தந்த கேஸ் தான் முடிக்கணும்னு நாங்க ஒரு டார்கெட் வச்சிருக்கோம். அந்த ஆர்டர் படி தான் போக முடியும். நீங்க பிஸியான ஆளுன்றதுக்காக அந்த ஆர்டர்லாம் மாற்ற முடியாது மேடம். கோடீஸ்வரனா இருந்தாலும் சரி, தெரு கோடியில் இருக்கிறவனா இருந்தாலும் சரி, எங்களுக்கு எல்லாருமே ஒன்று தான்.
வணக்கம் சார்.
வணக்கம் ருத்ரா மேடம். ஃபோன் பண்ணிருந்தீங்க போல. ஒரு முக்கியமான மீட்டிங்ல இருந்தேன், அதை அட்டன் பண்ண முடியல. Sorry madam.
உங்களை டிஸ்டர்ப் பண்ணதுக்காக நான் தான் சார் சாரி கேட்கணும்.
No issues madam. என்ன விஷயம் சொல்லுங்க.
என் அண்ணன் பையன் சிவா ஒரு சின்ன பிரச்சனையில மாட்டியிருக்கான்.
என்ன மேடம் பிரச்சனை?
இவர் தான் கொஞ்சம்.
Don't worry ma'am. ஃபோனை இன்ஸ்பெக்டர் கிட்ட கொஞ்சம் கொடுங்க.
ஒரு நிமிஷம் சார், பேசுறீங்களா? Commissioner sir.
Sir good morning sir.
யோ மேடம் எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. யார் என்னன்னு பேக்ரவுண்ட் எதையும் விசாரிக்காம உங்க இஷ்டத்துக்கு வேலை பார்ப்பீங்களா?
இல்லை சார், நான் நான் என்ன
எனக்கு எந்த விளக்கமும் வேணாம். எனக்கு இன்னொரு மீட்டிங் இருக்கு. இது விஷயமா நான் அப்புறமா உங்ககிட்ட பேசுறேன். இன்னும் ஒரு நிமிஷம் கூட மேடமும் சிவாவும் ஸ்டேஷன்ல இருக்கக்கூடாது. பெண்டிங் கேசஸ் நிறைய இருக்கு, முதல்ல அதை போய் முடி. இந்த மேட்டர் அவங்களுக்குள்ள செட்டில் பண்ணிப்பாங்க. இமிடியேட்டா அவங்க ரெண்டு பேரும் அனுப்பி வைங்க. சரியா?
ஓகே சார், நீங்கள் சொன்ன மாதிரி செஞ்சிடறேன்.
சீக்கிரம் அனுப்பிச்சு விடு. ஆ.
அனுப்பிடுறேன் அனுப்பிடுறேன். இந்தாங்க மேடம்,
சார் என்ன சொன்னாரு?
சிவாவை நீங்கள் கூட்டிகிட்டு போகலாம்.
கம்ப்ளைண்ட்?
அதெல்லாம் பார்த்துக்கலாம் மேடம், பார்த்துக்கலாம்.
ம், thank you.
Thank you.
Siva, கமிஷனர் ஃபோன் பண்ணி இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசிட்டாரு.
அத்தை
நாம போலான்னு சொல்லிட்டாரு. வா போலாம்.
சரி அத்தை, வாங்க
தம்பி வாங்க. போற வழியில ஹாஸ்பிட்டல்ல உங்களை ட்ரீட்மெண்ட் கொடுக்க வச்சுட்டு வீட்டில் ட்ராப் பண்ணிடுறோம்.
வாங்க.
வாங்க போலாம் வாங்க.
இல்லை வேணாம் மேடம், பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எப்படிப்பா உங்களை இப்படியே விட்டு போறது நியாயமா இல்ல? நீங்க வாங்க. ம்.
அப்பா.
என்ன இன்ஸ்பெக்டர் இதெல்லாம்? இந்த அக்யூஸ்டை யாரு கேட்டு ரிலீஸ் பண்றீங்க?